சிலுவைப்பாதை. இயேசுவின் பாடுகளோடு நமது பாவங்களுக்காக மனம் வருந்தி திருந்தி புதிய வாழ்வுக்கான பாதையை தேர்ந்தெடுத்து நடக்க முன்வருவோம். அதற்கான அருள் தரும் சிலுவை பாதையில் சிந்தனையை செலுத்துவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார். தவறான தீர்ப்பை எழுதுவதை தவிர்ப்போம். இரண்டாம் நிலை, இயேசு சிலுவை சுமத்தப்படுகிறார். அநியாயமான சுமையை அடுத்தவர் மீது ஏற்றுவதை தடுப்போம். மூன்றாம் நிலை, இயேசு முதல் முறை கீழே விழுகின்றார். வாழ்வில் விழுந்து கிடப்போரை எழுந்து நடக்கச் செய்யும் ஊன்றுகோலாக மாறுவோம். நான்காம் நிலை, இயேசு தம் அன்பு தாயை சந்திக்கிறார். நம்மால் முயன்றவரை ஆதரவற்றோருக்கு தாயன்பால் அரவணைப்போம். ஐந்தாம் நிலை, சிலுவையை சுமக்க இயேசுவுக்கு சீமோன் உதவுகிறார். வாடுவோருக்கு, வாழ்வில் நிர்கதியாய் நிற்பவர்களுக்கும் உதவி செய்து துயர் துடைப்போம். ஆறாம் நிலை, வெரோனிகா இயேசுவின் திருமுகத்தை துடைக்க முயலுகிறாள். துணிச்சலாக தீமைக்கு எதிராக குரல் எழுப்பி நன்மையை மலரச் செய்வோம். ஏழாம் நிலை, இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகின்றார். அடுத்தவர் மீது பழிச்சொல் கூறுவதை தவிர்த்து வாழ வழி சொல்வோம். எட்டாம் நிலை, இயேசு எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுகிறார். ஆறுதல் வார்த்தைகளை இன்முகத்தோடு அடிக்கடி உச்சரிப்போம். ஒன்பதாம் நிலை, இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார். விழுந்து கிடப்பவர்களை விமர்சிப்பதை விட்டு மீண்டும் நலன் கிடைக்க உதவுவோமாக. பத்தாம் நிலை, இயேசுவின் ஆடைகள் களையப்படுகின்றன. நாகரிகமற்ற உடைகளை விரும்புவதை விடுத்து இறை மதிப்பீடு என்னும் ஆடையை உடுத்துவோம். பதினொன்றாம் நிலை, இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவுக்காக நம் சில்லறைத்தனமான செயல்பாடுகளை சிலுவையிலேயே அறைவோம். பனிரெண்டாம் நிலை, இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். தினம் தினம் செத்து வாழ்வதை விட இயேசுவை போல் செத்தும் உயிருடன் வாழ முயற்சிப்போம். பதிமூன்றாம் நிலை, தாயின் மடியிலே இயேசு. மகனை இழந்து கதறும் தாயின் உணர்வுகள் உயிருடன் உயிர்ப்பின்றி அலைகின்றன. இப்பூ உலகில் தாயவன் சிந்தும் கண்ணீருக்கு தடைச்சுவர் எழுப்புவோம். பதினான்காம் நிலை, இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். கல்லறைக்குள் நாம் அடக்கம் செய்ய வேண்டியவை சாதி பேச்சு, சா சதித்திட்டங்கள், தகாத சங்கதிகள், அடக்குமுறைகள், வன்முறைகள், தீவிரவாதங்கள், அவலங்கள் இவை அனைத்தையும் இயேசுவின் கல்லறையிலேயே இன்றே புதைத்து நல் விதையாய் எழுப்பிடுவோம். நன்றி.